அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
வாழ்க்கையில் பல கஷ்டங்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள்லாம் பட்டு ரெண்டாயிரத்தி ஆறு வரை பயங்கர கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் கடவுள் இருக்காரா இல்லையான்னு எனக்குள்ள ஒரு கேள்வி எழுந்தது. அந்த கடவுளை ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து எனக்கு வந்து ஜனவரியிலேருந்து பயங்கர ஒரு செல்வாக்கோட படைச்சிட்டார். ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ளே பெரிய ஒரு பதவியில் கொண்டு வச்சிட்டார்.
வச்சுங்க, எடுத்து வச்சுங்க.
அன்னையிலேருந்து எனக்கு எந்த குறையும் கிடையாது. என்னை கடவுள் வந்து ஒவ்வொரு பாவத்தையும் குறை சொன்னார். அந்த பாவத்தை அவளத்தையும் ஒன்று ஒன்றா குறைச்சிட்டு போனேன். வாழ்க்கையில் செல்வாக்கோட என்னை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அடுத்தால அப்படியே வாழ்ந்த வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபதில் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாந்தேதி ஐயாவோட யூடியூப்பை பார்த்தேன். அன்னைக்கு தான் உள்ளே இருக்குது தெய்வம்னு எனக்கு தெரிஞ்சது. அது இந்த ஐயா மூலமாக தான் தெரிஞ்சது எனக்கு. அதுக்கு வந்து அந்த ஐயாவுக்கு நான் அன்னையிலேருந்து வச்ச பேர் வந்து தெய்வத்தாத்தான்னு வச்சுருக்கேன். அந்த தெய்வத்தாத்தா வந்து தெய்வத்தை உள்ளே தான் இருக்குது அப்படின்னு என்னை உணர வச்சிட்டாரு. அடுத்தால பாவத்தை செய்யாமல் என்னையிலேருந்து நான் விட்டனோ அன்னையிலேருந்து என்னுடைய வாழ்க்கை ரொம்ப சுதந்திரமாக, அழகான வாழ்க்கையாக, அமைதியான வாழ்க்கையாக போய்கிட்டு இருக்கு.
இப்போ ஒரு பிராமணர் வந்தார். அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டு இருக்கிறாரு. ஏதோ ஒரு ஆஃபீஸராக இருந்து உட்கார், ஏதோ ஒரு ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு இருக்கிறார். அவர் இவ்வளோ காலம் கடவுளை தேடலை, கடவுளை கும்பிட்டாராம். எப்போ கடவுள் எங்கே இருக்குது? கடவுள் எந்த கோயிலில் இருக்குது? கடவுள் ஒவ்வொரு கோயில்லையும் மனிதனுடைய சிலை தான் இருக்குது. கடவுளினுடைய சிலை வைக்க முடியாது. கடவுளுக்கு சிலை செய்கிற அளவுக்கு மனித கிடை கிடையாது. அதனால் கடவுளினுடைய சிலை செய்ய முடியாது. இப்போ ஒரு கோயிலில் போனீங்கன்னா கடவுள் வந்து சாந்தமாக ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு கோயிலில் போனீங்கன்னா கத்தி கபடாலாம் வச்சுன்னுக்குது, சூளங்கள் எல்லாம். கடவுளுக்கு எதுக்கு கத்தி இதெல்லாம் தேவை? சும்மா கண்ணால் பார்த்தா உலகம் அழிஞ்சிட போகுது. அம்பாள் கண்ணு திறந்தால்னா உலகமே அழிஞ்சு போயிடும். ஆனால் அம்பாள் எப்படிங்கிறான்னா ஒரு பொம்பளை உருவத்தை வச்சு அது கையில் ஒரு சூளம், ஒரு கத்தி, ஒரு கபடா, ஒரு சிங்கம் இதெல்லாம் வச்சுக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா பெண்களுடைய குணம் இப்படி இருக்குது. நல்ல பொம்பளையும் இருக்கிறா, சாந்தமானவளும் இருக்கிறா, அதனால் ஆசீர்வாதம் பண்ணுறா. கொடூரமானவளுங்கிறா, இந்த மாதிரி கத்தி கபடாலாம் வச்சுன்னு வீட்டுங்கள்ல அப்படின்னு மனுஷனுடைய சிலை தான் கோவில்களில் வச்சுக்குது. ஆனால் கோவில்களில் வச்சுக்கிற சிலையால் பக்தி உண்டாகும். அது யாருக்கு? இளமையில் இருக்கிறவங்களுக்கு. முதுமையில் இருக்கிறவங்களுக்கு போகிறதால ஒரு புரோஜனமும் கிடையாது. அப்போ அவர் சொன்னார், நான் கடவுளை கும்பிட்டேன். எங்கே கடவுளை கும்பிட்டேன்? எங்கே இருக்கிறார் கடவுள்? எந்த கோயிலில் இருக்கிறார்? எந்த அட்ரஸில் இருக்கிறார்? எந்த மலையில் இருக்கிறார்? சொல்ல முடியல. ஏன்னா நம்ம பார்க்கல.
பார்க்குற வயசும் இல்லை. நாயன்மார்கள் பார்த்தா அவனுக்கு ஊடு இல்லை, வாசல் இல்லை, சொத்து இல்லை, சுகம் இல்லை, கடவுள் மட்டும்தான் அவனுக்கு உண்டு. நாயன்மார்களுக்கும் ஆழ்வார்களுக்கும் கடவுளை தவிர இந்த உலகத்தில் வேறு எதுவும் தெரியாது. ஒரு தினையளவு ஆசை இருந்தாவே கடவுளை நெருங்க முடியாதுன்றார் பட்டினத்தார். ஆனால் நம்ம மலை அளவு உள்ளத்தில் ஆசையை வச்சுக்கின்னு கடவுள்கிட்ட எங்கே போகிறது? சும்மானா வேஷம் கட்டின்னு இருக்கிறோம். ஆனால் உண்மையை க திருமூலர் சொல்கிறார், தன்னை அர்ச்சிக்கணும்டா, அவன் தான்டா ஞானின்றார். நான் தான் கடவுள், எனக்குள்ளே தான் கடவுளுக்கு நான் தேடி எவன் ஒருத்தன் எடுக்கிறானோ அவன் ஒரு நாள் ஞானியாக மாறுவான். ஆனால் ஊரெல்லாம் சுற்றி திரியிறவனுக்கு கடவுளை பற்றி தெரிஞ்சுக்க முடியாது, வீணாதான்டா போயிடுவான்றார். அதை சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொல்வார். ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி, கடவுளை தேடி செத்தவன் எண்ண முடியாத அளவுக்கு போயிட்டான்டா அப்படின்ட்டு. சரி, கடவுளை தேடி தெரிஞ்சு எண்ண முடியாத அளவுக்கு போயிட்டா அப்போ கடவுளை எப்படி தான் பார்த்தீங்கன்னா தனக்குள்ளே தேடணும்டா. ஆடை தோல் மேலே போட்டுக்கணும் ஆடு காணுன்ற மாதிரி கடவுளை இவனுக்குள்ளே வச்சுன்னு உலகமெல்லாம் கடவுளை தேடுறான் அப்படின்ட்டு சொல்கிற. உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லாரில் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த பாதம் அம்மை ப தெய்வத்து மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன்டா, கடவுள் உனக்குள்ள தாண்டா இருக்கிறான். இப்படிப்பட்ட வழிகளை நம்ம சொல்லி ஆராய்ஞ்சி எடுக்காம சும்மானா ஏதோ நான் கடவுளை தேடுறேன் கடவுளை தேடுறேன், எங்கே போய் தேடுறது, எங்கே அட்ரஸ் இருக்குது, எங்கே உண்மை இருக்குது, இதெல்லாம் நமக்கு புரியாமல் கடவுள் வழிபாடை நடத்துகிறோம், கடவுள் வழிபாட்டில் போயின்னு இருக்கிறோம். இதெல்லாம் தெளிவடையணும், தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு தான் நாற்பது வருஷமாக இப்படி பேசின்னு இருக்கிறேன். இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக பல கோடி மக்கள் இது தெளிவடைஞ்சு இன்றைக்கி வெளிநாட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே இந்த மாதமே வெளிநாட்டு ஜனம் வந்துடுச்சு. ரூமுங்க தான் பத்தாமல் போச்சு. இது காரணம் என்னன்னா, கடவுள்ன்றது ஒரு கற்பனை பொருள் மாதிரி ஆக்கிட்டாங்க. கடவுள்ன்றது உலகத்துக்கு ஒன்று தான், ஜாதிக்கு ஒரு கடவுள் இல்லை, மதத்துக்கு ஒரு கடவுள் இல்லை, நாட்டுக்கு ஒரு கடவுள் இல்லை. உலகமே ஒருத்தனுடைய கொடைக்கீழ தான் இயங்குது, உயிரினங்கள் அத்தனையுமே. அது ஆடு மாடுக்கும் கடவுள் இருக்குது, மனுஷனுக்கும் கடவுள் இருக்குது. ஆனால் மனுஷன் ஆறு அறிவுன்றதுனால கடவுளுன்னு ஒரு பொருள் இருக்குதுன்னு அதை தேடுறான். அதுங்க தேடுறதில்லை, ஏதோ வாழ்ந்த வரைக்கும் வாழுது. ஆனால் மனிதனுக்கோ உயிரினத்துக்கோ கடவுள் முதல்ல எதிரான உணவு தான். உணவு இல்லைன்னா எந்த கடவுளும் வந்து யாரையும் காப்பாற்ற மாட்டார். அப்போ அந்த உணவை படைச்சவன் கடவுள். அதனால தான் இந்து மதத்தில் கரிமீன் செய்தாலும் நடுவுட்டில் போட்டு கும்பிட்டு தீபார்த்தனை பண்ணிட்டு சாப்பிட்டான், வடப்பாயசம் செய்தாலும் தீபார்த்தனை பண்ணிட்டு சாப்பிட்டான். ஏன்னா இதாண்டா கடவுள், இதாண்டா உன்னை காப்பாற்ற போகுதுன்னு அறிவுபூர்வமாக வச்சான். இதெல்லாம் நமக்கு ஏன் செய்கிறோன்னு நம்ம எதையுமே தெரிஞ்சிக்காமையே கடவுளை கும்பிட்றேன் கடவுளை கும்பிட்றேன்னு ஏமாந்துட்டோம். இனிமேலாவது அதை தெரிஞ்சுக்கின்னு சீரான மொழியில் வழிவகையோடு போவீங்க, உண்மையை உணர்வீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ ஆன்மீகம்ன்றது ஒரு சுதந்திரமானது, அங்க எந்த கட்டுப்பாடும் இருக்கக்கூடாதுன்றது தான் ஐயாவுடைய மிகப்பெரிய கொள்கை. ஒருவேளை அந்த சுதந்திரம் இல்ல இருந்து இல்லாம போயிருந்தால் ஒருவேளை சரியா இருந்திருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் கூட இப்போ வருது. ஏன்னா காலம் எல்லாத்தையும் கேள்வி கேட்க தோணுது.
உனக்கு இதுதான் வேலைன்னு சொல்லி இருந்தால் அவங்கவுங்க அவங்க இடத்தோட நின்று இருக்கலாம். ஆனா இங்க யாருக்கும் அதை சொல்லவே இல்லை. எல்லாருக்கும் எல்லா உரிமையும் கொடுத்ததுனால யார் யார் மனசுலயோ ஏதோ ஏதோ எண்ணங்கள் உருவாகி இன்னைக்கு நாம இந்த மண்டபத்துல ஒரு நிகழ்ச்சி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்து நிற்கிறோம். இது எல்லாமே ஒரு தற்காலிகமான விஷயங்கள் தான். மனுஷ பிறவிகள் எடுத்தால் சோதனைகள் நிச்சயம். அது ஞான பாதைக்கு வந்துட்டால் அது இன்னும் அளவு கடந்து போகும். கெட்டவனுக்கு சோதனை வர்றதை விட நல்லவங்களுக்கு சோதனைகள் வரும். ராமன் தெய்வம். அந்த தெய்வமா இருந்தா அவன் தெய்வமா இருந்தா அவனுக்கு எந்த சோதனையும் கிடையாது. ஆனால் அதே தெய்வம் இந்த மண்ணுலகில மனுஷன் பிறவி எடுத்து வந்த உடனே சராசரி மனுஷனுக்கு என்னெல்லாம் சோதனை வருமோ அவ்வளவு சோதனையும் தெய்வமா வடிவெடுத்து வந்த அந்த ராமனும் அனுபவிச்சான். ஏன்னா மனுஷன் வந்துட்டால் ஒரு கட்டுப்பாடுன்றது கண்டிப்பா வந்துடும். அவனுக்கும் ஒரு விதி உண்டு. அது தெய்வத்தும் தெய்வமா வந்தால் கூட அங்க அந்த சக்தி வேலை செய்யாது. அப்போ நாம எல்லாரும் ஒரு விதியோட கட்டுப்பாட்டுல இருக்கிறோம். அப்போ சில சோதனைகள் வந்தே தீரும். ஆனால் நமக்கு என்ன சொல்லியிருக்காரு முன்னாடி ஐயா, ஞானம் என்னும் பொக்கிஷம் நமக்கு கொடுத்துருக்காரு. அந்த பொக்கிஷத்துல நாம கரை சேர்த்து நல்லா ஊன்றி அந்த ஞானத்தை நாம அனுபவிச்சிட்டோம்னு சொன்னால் இந்த துன்பமெல்லாம் கூடிய சீக்கிரம் மாறி பழைய நிலைமைக்கே நாம ஐயா கூட சேர்ந்து பயணம் பண்ணுவோம். அந்த நாள் வெகு தூரம் இல்லை, கூடிய சீக்கிரம் வந்துடும். சரிங்களா? அந்த நம்பிக்கை நம்ம எல்லாருக்கும். ஏன்னா இது ஒரு சிலரோட வேண்டுதல் கிடையாது. நாம எல்லாரும் அப்பியாசிங்க, தினமும் பாடம் பண்றோம். யார் கூட வச்சு பாடம் பண்றோம்? நம்ம குருதேவர் கூட உக்காந்து பாடம் பண்றோம். நாம உட்கார இடத்துல நம்ம குருதேவரும் இருந்து கூட உக்காந்துருக்காரு. அப்ப நம்ம வேண்டுதலை யார் கேட்கிறா? இறைவன் கேட்கிறாங்களோ இல்லையோ, நம்மளோட குருதேவர் கேட்டுட்டு இருக்காரு. அப்போ நம்ம வேண்டுதல் யாரை போய் கேட்க முடியும்? இந்த உலகத்துல நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது. ஒரு ராஜா இருந்தாரா, ஒரு ஒரு குடியானவன். அந்த குடியானவன் வறுமையில இருக்கிறான். வறுமையில இருந்து என்ன பண்ணா, அவனுக்கு பொண்ணு இல்லை பொருள் இல்லை, ஆனா உதவி செய்யணுன்ற மனசு இருக்குது. அவனால முடிஞ்ச வரைக்கும் அவனை தேடி வரவங்களுக்கு ஏதோ பொண்ணு ஏதோ கொடுக்குறான், இல்லை சாப்பாடோ போடுறான், அன்னதானமோ ஏதோ பொண்ணு பண்ணி அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்றான். அது அதை தாண்டி செய்யறதுக்கு அவனுக்கு சூழ்நிலை சரியில்லை. அப்ப என்ன பண்றான், அங்க இருக்கிறவன், என்ன நீ நல்லவன் தானே, நீ நாலு பேருக்கு உதவணும்னு நினைக்கிற, நீ போய் நம்ம ராஜா போய் பாரு. அந்த ராஜா எப்படிப்பட்ட நல்ல ராஜா. அந்த ராஜா என்ன பண்ணுவாரு, யாராவது இந்த மாதிரி ஊருக்குள்ள நாலு பேருக்கு உதவுற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவரை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாருப்பா. அப்ப நீ போய் ஒரு தடவை நம்ம ராஜா போய் பாரு அப்படின்றாங்க. சரி, அந்த அந்த ஆள் என்ன பண்றாரு, ராஜா போய் பாக்குறாரு. ராஜா போய் பாக்குறாரு. ராஜா போய் பார்க்குற நேரம் ராஜா என்ன பண்றாரு, பூஜையில் இருக்கிறாரு.
அப்ப என்ன பண்றாரு, நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன், நீ அப்படியே உக்காருப்பான்றாரு. சரி, இவரு பொண்ணு வேணும் பொருள் வேணும் போனவரு பார்த்துன்னு இருக்கிறாரு. ராஜா வந்து சாமி கும்பிட்டுங்கிறாரு. என்னன்னு கும்பிடுறாரு? இறைவா, ராஜாவுக்கு எதுவும் தேவையில்லை. ஆனா அந்த ராஜா என்ன பண்றாரு, சாமிக்கு முன்னாடி விழுந்து கும்பிட்டு, இறைவா எனக்கு தேவையான எல்லா செல்வத்தையும் நீ கொடுக்கணும், நான் இன்னும் எத்தனையோ நாடுகளை பிடிக்கணும், எனக்கு சக்தியை கொடு, அத்தை கொடு, இத்தை கொடுன்னு அந்த ராஜா இறைவன் கிட்ட யாசகம் வேண்டாரு. இத இவரு பிச்சை எடுக்க போனவரு ராஜா கிட்ட போய் யாசகம் போனவர் பார்த்துனே இருக்கிறாரு. பார்த்துனே இருந்துட்டு என்ன பண்றாரு, அவர் என்ன பண்றாரு, ஏந்துக்கிறாரு. ஏந்துட்டாரு. ராஜா பூஜையில பூஜை, ஏன்பா ஏந்துக்கிறீங்க, நீங்க என்கிட்ட பொண்ணு பொருள் வாங்க தானே வந்தீங்க, நீங்க எதுக்கு ஏந்துக்கிறீங்க அப்படின்னாரு. இல்லை சாமி, நானும் வாங்கணும் தான் வந்தேன், நீங்க ஏற்கனவே இன்னொருத்தர்கிட்ட பிச்சை எடுத்துக்கிறீங்க, நீங்க உங்களுக்கே கம்மியா இருக்கிற பொழுது நீங்க ஆல்ரெடி இன்னொருத்தர்கிட்ட பிச்சை எடுத்துக்கிறீங்க, நீங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கிறாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட ஏன் பிச்சை எடுக்கணும், நான் நேரடியாக அவர்கிட்ட போய் பிச்சை எடுத்துக்கிறேன். அதை போல இன்னைக்கு குருமார்கள் போர்வையில நம்ம நிறைய பேர் சொல்லின்னு இருக்கிறாங்க. ஆனால் யாருக்கும் அவங்க கிட்ட இருந்து கொடுக்கறதுக்கான சக்தியோ திறமையோ ஞானமோ யார்கிட்டயும் இல்லை. அவங்கெல்லாம் யார்கிட்ட கையேந்தி நிக்கிறாங்க? நம்ம இறைவனான குருநாதர்கிட்ட கையேந்தி நிக்கிறாங்க. அப்ப நம்ம யார்கிட்ட போய் நிக்கணும்? நேரா போய் போறவங்க எல்லாம் குரு சொல்றவங்க எல்லாம் போய் நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம நேரா போய் நம்ம குருதேவர்கிட்டயே போய் எப்ப எனக்கு இதெல்லாம் கொடுன்னு கேட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா அவருக்கு மட்டும்தான் நம்ம கேட்டதை கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. ஏன்னா அவர் மட்டும்தான் தனக்குன்னு வேணும்னு சேர்க்காதவர். யாரால கொடுக்க முடியும்? தனக்குன்னு ஒரு பொருளை யார் எடுத்து வைக்கலையோ அவங்களால மட்டும்தான் இன்னொருத்தருக்கு தானம் கொடுக்க முடியும். ஐயா ஏழு வயசுல மாடு மேய்ச்சேன்னாரு, பதினோரு வயசுல இருந்து தொழில் செய்யறாரு. அப்ப எவ்வளவு சம்பாதிச்சிருக்கலாம்? சுயமா வேலை செய்யறாரு, நல்லா சம்பாதிச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் ஐசிஎஃப்ல வேலை செஞ்சாரு, நல்லா சம்பாதிச்சிருக்கலாம். அவரு தொழில் தெரியாத வித்தை இல்லை, அப்ப எவ்வளவு விஷயங்கள் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் எதுவும் இன்ன வரைக்கும் அவ்வளவு சம்பாதிச்சுலையும் அவர் தனக்குன்னு எடுத்து வைக்கல. அவரு காசால வாங்கின அந்த ஒரு இடம் கூட அவருடைய பேர்ல இல்லை. காரணம் என்ன? அடுத்தவங்களுக்கு யார் உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்களோ தன்னுடைய பேர்ல எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
அவங்களால மட்டும்தான் தன்னை நாடி வரவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்க முடியும். ஏதாவது ஒரு பொருள் என் பேர் மேல இருந்ததுன்னா நான் எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்கவே முடியாது. புரியுதுங்களா? அப்போ சுயநலம், குருன்றவர் எப்படியா இருக்கணும்? சுயநலம் இல்லாதவர் இருக்கணும். எந்த இது எந்தப்பா அப்படின்னு சொல்ல சொல்லாதவரா இருக்கணும். அப்போ நாம இந்த இடத்துல ரொம்ப விழிப்பா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். பாடம் கொடுக்கறதுனாலயோ ஒரு கலையை கத்துக் கொடுக்கறதுனாலயோ யாரும் குருவாகிட முடியாது. ஒரு குருன்றவரு தன்னை இழக்க தயாரா இருக்கணும். தான் என்ற எண்ணம் ஒரு மனுஷனுக்கு இருந்ததுன்னா அவரு மனுஷனா வாழவே தகுதி இல்லாத ஒரு மனுஷனாயிடுவாரு. ஐயா சொன்னதுதான், எங்க இருந்து ஒன்னா பா பாவத்தை பண்ணுங்க, இந்த வழியில வந்து பாவத்தை பண்ணாதீங்கப்பா. ஒரு பாமர மக்கள், வேதம் தெரியாதவங்க முட்டை சாப்பிடலாம், கறி சாப்பிடலாம், மீன் சாப்பிடலாம், எந்த விதமான பாவமும் கிடையாது. எந்த பாவமும் எந்த வேதத்திலையும் சொல்லலை. ஏன்னா அவங்க அறியாமல் இருக்கிறாங்க, அதனால அது பாவம் இல்லைப்பா. யார் செஞ்சா பாவம்? வேதத்தை படிச்சவன், நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க. இவங்க இந்த விஷயங்கள்லாம் பண்ணா அவங்களுக்கு ஏழு ஏழு பிறவிக்கும் நரகம் காத்துன்னு இருக்குது. அவங்களுக்கு என்ன இருக்கும்? கற்ற கலையும் கை கொடுக்காமல் போகும்.